தடயம் செய்திகள் வாசிப்பவர் ரிக்ஷிகா ஜெகநாத். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கையில் பாரிய தொடருந்து விபத்துகள் ஏற்படும் அபாயம். நாட்டில் மிகப்பெரிய உதவி புரியவுள்ள AI தொழில்நுட்பம். கச்சதீவு தொடர்பில் அமைச்சர் அதிரடி கருத்து. தேர்முட்டி விழுந்து ஒருவர் பலி. ரோமில் பற்றியெறிந்த எரிபொருள் நிரப்பு நிலையம். உயர் பாதுகாப்பு சிறையில் இருந்த போதைப்பொருள் கடத்தல்தாரி மரணம். இலங்கையில் பாரிய தொடருந்து விபத்துகள் ஏற்படும் அபாயம். இலங்கையின் தொடருந்து பாதை வலையமைப்பில் சில தொடருந்து நிலையங்களில் காணப்படும் சமிஞ்ஞை தொகுதிகளில் உள்ள கோளாறு காரணமாக எதிர்வரும் காலங்களில் பெரும் தொடருந்து விபத்துகள் ஏற்படலாம் என தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் செய்தியாளர் மாநாட்டில் தெரிவித்துள்ளது. இலங்கையில் செயற்பாட்டிலுள்ள தொடருந்து ஒளிவர்ண சமிஞ்ஞை அமைப்பு 1962 அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் மிகவும் எளிமையான முறை மூலம் இயக்கப்படுகின்றது. இந்த வர்ண சமிஞ்ஞை அமைப்புகள் அனைத்தும் மருதானை தொடருந்து நிலையத்தில் அமைந்துள்ள மத்திய தொடருந்து கட்டுப்பாட்டு அறையிலிருந்து இயக்கப்படுகின்றன. அத்தோடு கொழும்புக்கு வெளியே உள்ள பகுதிகளில் உள்ள தொடருந்து வர்ண சமிஞ்ஞைகள் கண்டி, நாவலப்பிட்டி மற்றும் அனுராதபுரம் துணை தொடருந்து அலுவலகங்களால் இயக்கப்படுகின்றன. இதற்கிடையில் இதுபோன்ற நிலைமைகளின் கீழ் தொடருந்துகளை இயக்குவது மிகவும் ஆபத்தானது என்று தொடருந்து தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கச்சதீவு தொடர்பில் அமைச்சர் அதிரடி கருத்து. கச்சதீவை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றிடம் கருத்து தெரிவித்த போது கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்தியாவில் ஏற்படும் முரண்பாடுகள் அங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான பிரச்சினை என்றும் இந்த பிரச்சினையை தீர்க்க ராஜதந்திர வழிகள் திறந்தே உள்ளன. எனினும் இலங்கை ஒருபோதும் கச்சதீவை விட்டுக் கொடுக்க ஒப்புக்கொள்ளாது என்பது உறுதி என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது சர்வதேச சட்டத்தால் நிறுவப்பட்டது என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் மிகப்பெரிய உதவி புரியவுள்ள AI தொழில்நுட்பம். இலங்கையில் சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளுக்கிடையேயான இடைவெளியை குறைக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் மொழிபெயர்ப்பு மென்பொருள் ஒன்றை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் மூலம் பேசும் சிங்களம் சில நொடிகளில் தமிழாகவும் தமிழில் பேசுவது சிங்களமாகவும் தானாக மொழிபெயர்க்கும் வசதியை இந்த மென்பொருள் வழங்கும். அடுத்த 6 மாதங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும் எனவும் இது மொழித்தடையை சமாளிக்க முக்கியமாக பயன்படும் எனவும் பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அறிவிப்பின்படி மொரட்டுவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பல கல்வி மற்றும் தனியார் நிறுவனங்களும் இப்பணியில் ஈடுபட்டுள்ளன. தேர்முட்டி விழுந்து ஒருவர் பலி. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு குருந்தடி பிள்ளையார் ஆலய தேர் திருவிழாவில் தேரிலுள்ள கலசம் விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தேர் வீதியுலா வரும்போது மின்னிணைப்பு வயரில் சிக்கி கலசம் கழன்று விழுந்ததில் இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளது. கலசம் சுமார் 50 கிலோ எடை இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரோமில் பற்றியெறிந்த எரிபொருள் நிரப்பு நிலையம்.
இத்தாலியின் தலைநகரான ரோம் நகரில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெடிப்பு சம்பவத்தில் சிக்கி 45 பேர் படுகாயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் எரிபொருளை நிரப்புவதற்காக வாகனங்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்த போது லொரியொன்று எரிபொருள் குழாய் மீது மோதியதில் குறித்த வெடிப்பு இடம்பெற்றுள்ளதாகவும், அதன் பின்னர் குறித்த இடத்தில் தீ பரவிய நிலையில் மற்றுமொரு வெடிப்பு இடம்பெற்றுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் பெரும் வெடிப்பு சத்தம் எழுந்ததாகவும் கரும்புகை அடர்த்தியாக எழுந்ததுடன் நகரம் முழுவதும் வெடிப்பு சத்தம் உணரப்பட்டதாகவும் வீடுகளின் ஜன்னல்கள் மற்றும் கட்டடங்கள் அதிர்ந்ததாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். ரோம் நகர மேயர் ரொபர்டோ குவால்டியேரி பெட்ரோல் நிரப்பு நிலையம் மற்றும் அதற்கு அருகில் பாதிக்கப்பட்ட விளையாட்டு மைதானம் என்பவற்றை பார்வையிட்டுள்ளார். இச்சம்பவம் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதில் பொதுமக்கள், போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் உள்ளிட்ட பலர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உயர் பாதுகாப்பு சிறையில் இருந்த போதைப்பொருள் கடத்தல்தாரி மரணம். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான தெவுந்தர குடு சமில் என்று அழைக்கப்படும் நாராதொட்ட ஹேவகே சமில் அஜித் குமார என்பவர் பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெவுந்தர குடு சமில் என்பவர் சுகயீனம் காரணமாக காலி கராபிட்டிய வைத்தியசாலையில் நீண்ட நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெவுந்தர குடு சமில் என்பவர் 2000ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் திகதி வழக்கு விசாரணை ஒன்றுக்கு செல்வதற்காக வாகனத்தில் பயணித்த 5 பேரை சுட்டுக் கொலை செய்த குற்றத்திற்காக நீதிமன்றினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் என தெரிய வந்துள்ளது.